வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய தலைமுடி நல்லா நீளமாகணுமா, நல்லா அடர்த்தியாக இருக்கணுமா, முடி உதிர்வு சரியாக்கணுமா, பொடுகு தொல்லையிலிருந்து நீங்கணுமா, பேன் தொல்லையிலிருந்து நீங்கணுமா, வெள்ளை முடின்றது நிரந்தரமாக வெள்ளை போய் கருமையாகணுமா, கவலையே வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தேவதார கூந்தல் தைலம். இந்த தேவதார கூந்தல் தைலம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சீவி மூலிகைகளை கொண்டு அப்புறம் அவிரி தழையும் சேர்த்து இதில் வந்து தயாரிச்சிருக்கோம். இது தயாரிக்கக்கூடிய வீடியோ நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம் பாருங்கள். இது எப்படி தயாரிக்கிறோம், இது என்ன பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தைலம்னே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை அப்படியே பாருங்கள், மூலிகை அப்படியே தெரியும் உள்ளது பாருங்கள், இது வழியாக தெரியுது பாருங்கள். உள்ள அப்படியே நேச்சுரலாக மூலிகை கொடுத்துருப்போம். இது எப்படி யூஸ் பண்ணால் நல்லா குலுக்கி ஒரு 10 சொட்டு, ஆண்களாக இருந்தீங்கன்னா ஒரு 10 சொட்டு இல்லை 15 சொட்டு விடணும். பெண்களாக இருந்தீங்கன்னா ஒரு 20 சொட்டு 25 சொட்டு அந்த மாதிரி விட்டு நல்லா முடி நல்லா குளிர்ற அளவுக்கு நல்லா வாரம் இரு முறை பண்ணால் போதுங்க. நல்லா அந்த முடி வந்து உதிர்வு பிரச்சனை ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஆகும், உடையிறது உதிர்றது எல்லாம். அடுத்தது வந்து நல்லா முடி கரு கரு கருன்னு வளர ஆரம்பிச்சிருங்க. ஆனால் முடி கருப்பாகிறது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா இது மூலிகைன்றதுனால கண்டிப்பாக டைம் எடுக்கும். டைம் எடுத்து ஒன்ஸ் ஒரு வாட்டி கருமையாக ஆரம்பிச்சிச்சுன்னா வெள்ளை முடியே இருக்காது, நல்லா ஒரு கருப்பாயிடும். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லாததுங்க. இதில் கெமிக்கலே கிடையாது, ப்ரெஷர்வேட்டிவும் கிடையாது. இது நம்ம வந்து மூலிகைகளை கொண்டு தயாரிக்கிறோம். இது பாருங்க எண்ணெய் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றது, நல்லா மணமாக இருக்கும். இதில் ஃப்ராக்ரன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃப்ராக்ரன்ஸ் தான். இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாக நாங்கள் வந்து சேர்க்கை கிடையாது. ஃப்ராக்ரன்ஸுமே என்ன ஒரு மூலிகைகளை சேர்த்து என்ன வாசம் வருமோ அந்த வாசத்தை அப்படியே விட்டுருக்கோம். ஏன்னா கூந்தல்ன்றது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி முடி ரொம்ப இம்பார்ட்டன்ன்றதுனால கண்டிப்பாக நம்ம அதுக்கேற்ற ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுன்றதுக்காகவே கொடுத்துருக்கோம். இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க, ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கிடைக்குது. இது நல்ல ரிசல்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வாரத்தில் ஹேர் ஃபால் ஃபுல்லாகவே கண்ட்ரோல் ஆகிடும். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஹேர் ஃபால்ன்றது 0% ஆகிடும். நல்லா முடி அடர்த்தியாக வளரும். வெள்ளை முடி, இளநரை, செம்பட்டை இதெல்லாம் போக்கி முடி வந்து நல்லா கருமையாக்கிடுங்க. அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மறுநாள் தான் இதை வந்து வாஷ் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வாரம் இரு முறை இதை வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால்ன்றதே ஆகாது, ஹேர் நல்லா ஷைனிங் ஆகும். உங்களுக்கு சுருட்டை முடியாக இருந்தாலும் சரிங்க, இது தடவுறதுனால முடி நல்லா சாஃப்ட் ஆகும். உடையிற பிரச்சனை இருக்கவே இருக்காது, சிக்குன்றதே இருக்காது. சீப்பில் போட்டு சீவினாலும் அந்த அளவுக்கு இது ஷைனிங் தருங்க. அது மட்டும் இல்லை, முடி நல்லா அடர்த்தியாக லென்த்தாக வளர வைக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நான் அனுப்பி தரேன். ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ரைஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, சரிங்களா? அதனால் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.